எல்லாருக்கும் வணக்கம். நான் omprakash பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இதுவரை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. இந்த மார்ச் மாதம் நிறைய நிறைகளும் இருக்கு, ஒரு சில குறைகளும் உங்களோட வாழ்க்கையில இருக்குங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில இருந்த தடைகள் தற்போது விலகும். சரிங்களா? உங்களோட வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்கள் நிறைய டிலே ஆயிட்டு இருக்கும், நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். அத்தகைய தடைகள் நிறைய வந்து விலக போகுது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அது எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசி மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி காலபுருஷனுக்கு விரயஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி நான்காம் பாதமும், உத்திரட்டாதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், ரேவதி முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மீனராசி. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சில பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துடலாம். முதல் விஷயம், ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு தான். திறமைகளை நீங்க அதிகமா வளர்த்துக் கொள்வீங்க. புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய விஷயங்களை கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதிய புதிய நபர்களால சில முன்னேற்றங்கள், சில ஏற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த முக்கியமான விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் தற்போது விலகும். குறிப்பா வீடு, மனை, வாகன வசதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னா, அல்லது மெத்தன போக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து சரியாகும். சரிங்களா? ரெண்டாவது, காதல் வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது சரியாகும். உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், அனுசரணையா இருப்பாங்க மனைவி அல்லது கணவன். சரிங்களா? காரணம், ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு, சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்ந்து பார்க்கறதுனால கண்டிப்பா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மேரிட்டல் லைஃப்ல இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நட்பு வட்டாரங்களால சில ஏற்றங்களை கண்டிப்பா வாழ்க்கையில பார்ப்பீங்க. புதிய புதிய அறிமுகங்களால சில முன்னேற்றங்களை கண்டிப்பா பார்க்க முடியும். அதற்கடுத்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்து பாக்கியத்தை பார்க்கிறார். ஸோ திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தடைகள் தற்போது விலகும். சரிங்களா? ஓரளவுக்கு புத்திர பிராப்தம் சார்ந்த விஷயங்களை குரு கண்டிப்பா கொடுப்பார். ட்ரீட்மெண்ட் ஏதாவது நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ட்ரீட்மெண்ட் தற்போது சக்சஸ்ஃபுல்லா நம்ம முடியும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது நீங்க எடுக்கிறது சிறப்பா இருக்கும். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது நீங்க எடுக்கலாம். ஓரளவுக்கு சிறப்பாகவே அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி நாலில் உட்காந்துருக்கனாலையும் ராசிக்குள்ள புதன் நீசபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுக்கும். படிப்புல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க எக்ஸாம்ஸ்ல அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு இந்த காலகட்டங்கள். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறனால பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றங்கள், சில பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு. வருமானம் கண்டிப்பாக வருங்க. சரிங்களா? அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை கண்டிப்பாக இது உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? புதிய புதிய விஷயங்களை, நுணுக்கங்களை பயன்படுத்தி நீங்கள் ஓரளவுக்கு வருமானத்தையும் சில லாபத்தையும் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே மாதிரி ஊதிய உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சின்னதாக ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும் மீனத்துல பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இவ்வளோ ஃபேவரான விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் ராசிக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் கற்பனை வளம் சற்று அதிகரிக்கும். குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட பியூட்டிஷியன் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நிறைய ஃபேவரான விஷயங்கள் இருக்குங்க. இதுதான். சரிங்களா? அதே மாதிரி வீடு, மனை, வாகனம், சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. தாராளமாக இங்கே தற்போது அமைச்சிக்க முடியும். குறிப்பாக ஒரு கார் வாங்குறது, ஒரு பைக் வாங்குறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃபோன் வாங்குறது, ஸோ இது சார்ந்த விஷயங்கள் தற்போது நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதுக்கான நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கடுத்து ராசிக்கு விரயஸ்தானத்துல சனியும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. இந்த சனி சூரியன் சேர்க்கை வந்து விரயஸ்தானத்துல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? தேவையற்ற வீண் செலவுகள், பண விரயங்கள் கண்டிப்பா உண்டு. நான் சொன்ன நான் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் வருமானம் வரும், இன்னொரு பக்கம் செலவும் இருக்கும். வீண் செலவுகளா இருக்கும் அந்த செலவானது. அதனால வந்து மீனராசிக்காரங்க கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணாதீங்க. பணத்தை வந்து கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா காசு பணம் எப்போனா சம்பாரிச்சிடலாம், ஆனா உடம்பு போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்க உடம்புக்கு கொடுங்க, ஆரோக்கியத்துக்கு கொடுங்க. ரெண்டாவதா வேலை, சம்பாத்தியம், காசு, பணம் இதுக்கு வச்சுக்கோங்க. எப்பவுமே வாழ்க்கையில தெரிஞ்சுக்கோங்க இது. சரிங்களா? அதுல அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதத்துல மீனராசிக்காரங்களுக்கு இந்த விஷயம் கண்டிப்பா தேவை. ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். விரயஸ்தானம் வலுவா இருக்கு. தேவையில்லாத கடன் பிரச்சனையில சிக்க வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தயவு செஞ்சு பணத்தை வந்து கைமாத்தா வாங்கி கொடுக்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கடனும் வாங்காதீங்க. வாங்கக்கூடிய கடனானது நீங்க ஒரு நோக்கத்துக்காக வாங்குவீங்க, ஆனா ஆகின்ற செலவானது தேவையற்ற வீண் விஷயத்துக்காக செலவாகும். அப்போ அந்த கடன் வாங்கினதே அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேஸ்டா போயிடும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்ப்புகளை சீக்கிரமா சம்பாதித்துக் கொள்வீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோருக்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் வாழ்க்கையில. சரிங்களா? ஏன்னா ஜென்ம சனி ஆரம்பிக்குது. ஜென்ம சனி ஆரம்பிச்சுட்டாவே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஆரம்பிச்சிடும்.
நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் லிங்க் தரேன், தாராளமாக நீங்கள் பார்க்காதவங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த சனி பயிற்சியில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் முழுவதுமே கஷ்டங்கள் இருக்குமானா கொஞ்சம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதில் வந்து அடுத்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கடுமையான காலகட்டங்களாக மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதன் பிறகு குரு பார்வை ராசியின் மேலே விழுறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றங்கள் வரும். சரிங்களா? ஸோ அது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி தெளிவாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி விடியற்காலை ஒன்னே கால் மணி முதல் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மதியானம் இரண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. பொதுவாக சந்திராஷ்டம காலகட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசிக்கு எட்டுல போய் மறைகின்ற தருணம். அப்போ எண்ணங்கள் மனசு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல மறையும் போது கொஞ்சம் மனக்குழப்பங்களை தரும். குறிப்பா தேவையற்ற வீண் விஷயங்கள்ல நீங்களாவே மூக்க நுழைச்சி பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க. சரிங்களா? ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் இந்த நாட்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துகிட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி வேற வழியே இல்லை, நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த நான் பண்ணியே ஆகணும் இந்த நாட்கள்ல அப்படின்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணிட்டோ அந்த காரியத்தை நீங்க வந்து செயலாற்றும் போது அது உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, இஷ்ட தெய்வத்தை விட குலதெய்வ வழிபாடு முதல்ல பண்ணணும். எல்லாருக்குமே நான் சொல்றேன், குலதெய்வ வழிபாடு தான் நீங்க முதல்ல பண்ணணும். அதன் பிறகுதான் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணும்போது தான் நீங்க எடுக்கின்ற காரியமானது உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ ஆனது கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.